பண்ணணும் அப்படின்னும் போது திருமண லக்னம். ஸோ திருமணத்திற்கு நம்ம குறிக்கிற லக்னத்தில் மணமகன் மணமகள் அவங்களுடைய ராகு வந்து கேதுக்கள் மேலே அந்த லக்னம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கோச்சாரமாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அந்த லக்னம் நீங்கள் முகூர்த்தம் குறிக்கிற அந்த லக்னம் வந்து அவங்களோட ராகு கேது மேலே போகாமல் இருக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்து மேலே சந்திரன், அதாவது கோச்சார சந்திரன் சொல்லுவோம். ஸோ நடைமுறையில் இருக்க சந்திரன் ராகு கேது மேலே போகக்கூடாது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ரூலுங்க. அதுக்கப்புறம் எட்டாம் இடம், ஸோ chandrastamam சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி வந்து அன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பேருக்குமே வந்து chandrastamam இருக்கக்கூடாது. ஸோ இவங்க பிறந்த நட்சத்திரத்தில் chandrastamam இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் vivaga chakram. ஸோ vivaga chakram ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ இதுக்கப்புறம் வந்து vivaga chakram போடணும். இந்த vivaga chakramங்கிறது நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதில் போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து திசைகள்னு வரும். ஸோ ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒரு கால்குலேட் பண்ணி எந்த திசைகளில் வரும்போது அது சுபமான விஷயங்கள் இருக்கும். சில வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு வந்து சுபமான விஷயங்களையும், கிழக்கு வடக்கு வடகிழக்கு பகுதிகள் சுபமான விஷயங்களை கொடுக்கும். ஸோ அந்த கால்குலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப மெயின். அதுக்கப்புறம் kasaraன்னு ஒன்று இருக்குங்க. கசரன்றது வந்து சூரியன் ஒரு நட்சத்திரம் இருக்கும், சந்திரன் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கான கிரகம் வந்து மூன்றாம் சொல்லுவோம், மூணாம் நட்சத்திரமாக அமையக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ ஏன்னா திருமணத்திற்கு அது ஆகவே ஆகாதுங்க. ஸோ இதுதான் ரொம்ப மேஜர். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜீவன் உள்ள நாளாக இருக்கணும். ஸோ அன்னைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஜீவன் உள்ள நாளாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப மெயின். அன்றைய லக்னம் நீங்கள் குறிக்கிற லக்னம் சந்திரன் அன்னைக்கு இருக்கிற சந்திரனுக்கு வந்து 6 8 12 இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஜராக 8 இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 6 8 ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி வர நட்சத்திரம். ஸோ அன்றைக்கி வர நட்சத்திரம் நமக்கு ஃபேவரான நட்சத்திரமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரத்தின் அந்த எது இப்போ உதாரணத்துக்கு ஒரு விசாக நட்சத்திரம்னு ஒரு பார்ப்போமே. ஸோ அப்போ வந்து குரு, அந்த குரு வந்து பலமாக அந்த லக்னத்துக்கு அமைகிற மாதிரி நவாம்ச லக்னத்தில் அமைக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப மேஜர். ஸோ